தங்க மலர் பறித்து தமிழ் தாக்கி சூட்டிவிட்டு தொடங்குகின்றேன் என் உரையை. சிறப்புக்குரிய அரசு மேல்நிலைப்பள்ளி நட்டாலத்திலே சீரும் சிறப்புமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற முப்பெரு விழாவுக்கு தலைமை பீடம் அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற மார்த்தாண்டம் கல்வி மாவட்டத்தில் சிறப்புக்குரிய தலைமை ஆசிரியராக பல்வேறு பணிகளை சிரமேற்கொண்டு செய்து வருகின்ற அன்புக்கும் பாசத்துக்கும் உரிய திரு we Srinagesh தலைமை ஆசிரியர் அவர்களே, இன்னும் மேடையிலே அமர்ந்திருக்கின்ற பெரியோர்களே, கல்வி பரிசுகளை எல்லாம் வாரி வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற அன்பு நெஞ்சங்களே, இப்பள்ளியில் கல்வி பணியை சீரும் சிறப்புமாக ஆற்றி வருகின்ற அன்புக்குரிய இருபால் ஆசிரியர் பெருமக்களே, பெற்றோர்களே, மாணவ கண்மணிகளே, உங்கள் அத்தனை பேருக்கும் என் முதற்கண் மதிய வணக்கத்தை உரித்தாக்கிக் கொள்கின்றேன். உண்மையிலே ஒரு சிறப்புக்குரிய விழாவிலே நானும் கலந்து கொண்டு உங்களோடு உரையாற்றுவதிலே மட்டற்ற மகிழ்ச்சி எனக்கு. ஏனென்று சொன்னால், இந்த பள்ளியில் ஒரு மாலுமியாக இருந்து செயல்பட்டுக் கொண்டிருக்கின்ற உங்களுடைய தலைமை ஆசிரியர் அவர்கள் இந்த பள்ளியில் மட்டுமல்ல, நம்முடைய மார்த்தாண்டம் கல்வி மாவட்டத்தில் மட்டுமல்ல, கன்னியாகுமரி மாவட்டத்திலே சிறந்த தலைமை ஆசிரியர். தேர்வு பணியாக இருந்தாலும் சரி, பேப்பர் வேல்யூவேஷன் பணியாக இருந்தாலும் சரி, தனக்கு கொடுக்கப்படுகின்ற பணியை சிறப்பாக செய்து நம்முடைய கல்வி மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்துக் கொண்டிருக்கின்றவர்கள். அவர்கள் என்னை அன்போடு இந்த இனிய விழாவுக்கு அழைத்தார்கள். அவர்களுக்கு முதற்கண் என் நன்றியை உரித்தாக்கிக் கொள்கின்றேன். அடுத்ததாக மேடையிலே பல பெரியவர்கள் உட்கார்ந்து கொண்டிருக்கிறார்கள். தனித்தனியாக அவர்களை பாராட்ட வேண்டும். காலத்தின் அருமை கருதி ஒட்டுமொத்தமாக இந்த மேடையிலே அமர்ந்து கொண்டிருக்கின்ற சிறப்புக்குரிய நட்டாலம் ஊராட்சியினுடைய தலைவர் அவர்கள், பள்ளி மேலாண்மை குழு தலைவர் அவர்கள், பள்ளி மேலாண்மை குழு கல்வியாளர் அவர்கள், இன்னும் இங்கே வரவேற்று பேசிய ஆசிரியர் பெருமக்கள், இப்பள்ளியின் உதவி தலைமை ஆசிரியர் அவர்கள், இன்னும் இந்த விளையாட்டுப் போட்டிகளை எல்லாம் சிறப்பாக நடத்தி இங்கே அமர்ந்திருக்கின்ற என்னுடைய இனிய நண்பர் மில்லர் சார் அவர்கள், அனைவருக்கும் ஒரு முறை கூட வாழ்த்துக்கள். மன்னனும் மாசற கற்றோனும் சீர்தூக்கின் மன்னனின் கற்றோன் சிறப்புடையன். மன்னனுக்கு தன் தேசமல்லால் சிறப்பில்லை, கற்றவருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு. ஒரு நாட்டை ஆட்சி செய்கின்ற மன்னனுக்கு அவனுடைய நாட்டில் மட்டுமே சிறப்பு. ஆனால் நன்கு கற்றுத் தேர்ந்த ஒருவருக்கு அவர் செல்கின்ற இடமெல்லாம் அவருக்கு சிறப்பு. அத்தகைய சிறப்பை தருவது நாம் கற்றுக்கொண்டிருக்கின்ற கல்வி. எனவே தான் தெய்வப்புலவர் வள்ளுவர் சொன்னார், கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக. கற்கின்ற கல்வியை தெளிவாக கற்று கல்வி நமக்கு புகட்டுகின்ற உண்மையின்படி நாம் வாழ பழகிக் கொண்டால் இந்த உலகிலே சிறந்தவர்களாக வல்லவர்களாக நம்மால் வர முடியும். அன்புக்குரிய மாணவ செல்வங்களே, Education is the modification of behaviour என்று சொல்வார்கள். நம்முடைய வாழ்க்கை நெறிமுறைகளிலே, பழக்க வழக்கங்களிலே ஒரு மாற்றத்தை கொண்டு வருவதுதான் கல்வி. அப்படிப்பட்ட கல்வியை கற்பதற்கு சிறந்ததொரு பாடசாலையை, கல்வி நிறுவனத்தை நீங்கள் தேர்ந்தெடுக்கின்றீர்கள். உங்களை வாழ்த்துகின்றேன், பாராட்டுகின்றேன். குறிப்பாக 550 மதிப்பெண்களுக்கு மேலாக ப்ளஸ் டூவில் எடுத்து சிறப்பு சேர்த்திருக்கின்ற மாணவியை வாழ்த்துகின்றேன், பெற்றோரை வாழ்த்துகின்றேன். அந்த மாணவிக்கு கல்வி புகட்டிய சிறப்புக்குரிய ஆசிரியர் பெருமக்களை வாழ்த்துகின்றேன். நீங்களும் சாதிக்க வேண்டும், கல்வியிலே வளர வேண்டும். படிக்கின்ற போது மாணவ செல்வங்கள் நல்ல வாழ்க்கை நெறிமுறைகளை கற்றுக்கொள்ள வேண்டும். முதலாவதாக உண்மை. நமக்கெல்லாம் தெரியும், தேசப்பிதா என்று அழைக்கப்படுகின்ற மகாத்மா காந்தி தெரியுமா உங்களுக்கு? காந்தி தாத்தாவை. உங்களை போன்று பள்ளியில் படித்துக் கொண்டிருந்த போது அவருடைய இயற்பெயர் என்ன? மோகன்தாஸ். ஒரு நாளிலே பாடசாலையிலே ஒரு தேர்வு நடைபெற்றது. இன்னைக்கு நமக்கு வந்தாங்க இல்லையா நம்முடைய மாவட்ட கல்வி அலுவலர் அம்மா, அதே மாதிரி ஒரு இன்ஸ்பெக்டர் வந்திருந்தாங்க. கிளாஸ்ல எக்ஸாம் நடக்குது.